ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரம் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வேகமா வாசிப்பீங்களா?
அவன் பென்யமீன் கோத்திரத்தை அதனுடைய குடும்பங்களின்படியே சேர பண்ணின பின்பு மாத்திரி குடும்பத்தின் மேலும் அதிலே கீசின் குமாரனாகிய சவுலின் மேலும் சீட்டு விழுந்தது.
ம் சீட்டு விழுந்தது.
அவனை தேடின போது அவன் அகப்படவில்லை.
அவனை தேடின போது அவன் அகப்படவில்லை.
அவன் இனி இங்கே வருவானா என்று அவர்கள் திரும்ப கர்த்தரிடத்தில் விசாரித்த போது,
அவர்கள் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும் போது ம்
இதோ அவன் தளவாடங்களில் இருக்கிற இடத்திலே
தளவாடங்கள் இருக்கிற இடத்திலே
ஒளித்து கொண்டிருக்கிறான் என்று கர்த்தர் சொன்னார்.
ஒளித்து கொண்டிருக்கிறான் என்று கர்த்தர் சொன்னாரு. கர்த்தர் சொன்னாரு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அடுத்த ஒரு அருமையான ஒரு கேரக்டரை பாருங்க. வேறு மனிதன் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்ட பிறகு, பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்ட பிறகு அவருடைய லைஃப் ஸ்டைல் மாறுது பாருங்க. இன்னைக்கு நம்ம வந்து பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்றுன்னு அந்நிய பாஷை பேசுகிறோம், ஆவியில் நிரப்புறோம், கை தட்டுறோம், சத்தம் போடுறோம், ஜெபிக்கிறோம், எல்லாம் நல்லது. ஆனால் நம்முடைய கேரக்டர் மாறுதாங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்க, இவருக்கு சொல்லப்போனால் ஏற்கனவே அவருக்கு வெளிப்பாடு வந்தது. சாமுவேலை டைரக்டாக பேசிட்டார், நீ தான் அடுத்த ராஜா, கர்த்தர் உன்னை முன் குறிச்சிட்டாருப்பா அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. ஆனால் இங்கே அஃபிஷியலாக ஆண்டவர் தெரிந்தெடுக்கிற ஒரு நிகழ்ச்சி அங்கே நடத்திக்கிட்டு இருக்கும்போது சீட்டு இவன் பேருக்கு விழுந்துட்டு. ஆனால் சவுலை தேடுறாங்க, அங்கே இல்லை. சவுலை தேடுற அங்கே இல்லை. நான் இப்படி யோசித்து பார்த்தேன், வேற ஒரு ஆளாக இருந்தால் முதல் வரிசையில் வந்து உட்கார்ந்துட்டு இருப்பாங்க, எனக்கு தெரியும் என்ன தான் சூஸ் பண்ண போகிறாங்கன்னு. இன்னும் சொல்லட்டா, இன்னும் சில ஆட்களாக இருந்தால் எல்லார்ட்டையும் பாருங்கள், என் பேர் வரப்போகுது பாருங்கள், என் பேர் வரப்போகுது பாருங்கள் அப்படின்னு அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே சவுலை பார்த்தால் வசனம் சொல்லுகிறது, அவனை தேடின போது அகப்படவில்லை. கடைசியில் அவனை கர்த்தரிடத்தில் விசாரிக்க வேண்டிய ஒரு சிச்சுவேஷன் வந்து ஆண்டவர்கிட்ட விசாரிச்சா, இப்போது அவன் தன்னை ஒளித்து கொண்டிருக்கிறான், தளவாடங்களிலே அவன் தன்னை மறைத்து கொண்டிருக்கிறான். ஒளித்து கொள்ளுதல் வேற, ஒளிந்து கொள்ளுதல் வேற. ஒளித்து கொள்ளுதல் தாங்களாகவே மறைத்து கொள்ளுதல். அன்றைக்கு எலியாவை பார்த்து ஆண்டவர் சொன்னது நினைவு இருக்கு அவங்களுக்கு? ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் ஆறாம் வசனம் வேதத்தில் வாசிக்கிற ஆண்டவர் சொல்வாரு, நீ போய் உன்னை கேரீத் ஆற்றண்டையிலே ஒளித்து கொண்டிரு, நீ ஒளிஞ்சிக்கப்பா, நீ மறைந்து வாழப்பா, அப்போது உன்னை தேடி காகம் கரெக்டாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்டோட வரும். அதை போல் அது வந்தது. அவன் சாப்பிட்டான், கேரி தண்ணீரை குடித்தான். உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு வேறு மனிதனுடைய அபிஷேகம் பெற்ற வேறு மனிதனுடைய கேரக்டர் என்னன்னா, அவங்கள தங்களை தாங்களே வெளிப்படுத்திக்கிட மாட்டாங்க.
சிலர் பாருங்க, நல்ல அபிஷேகம் பெற்று கர்த்தருடைய பிள்ளைகள் நிறைய படிச்சிருப்பாங்க, நிறைய டிகிரி வாங்கியிருப்பாங்க. அவங்க பேருக்கு பக்கத்தில் ஒன்றுமே போட மாட்டாங்க. சென்னையில் ஒரு பெரிய மூத்த தேவ மனிதர் வாழ்ந்தார். கர்த்தருடைய தாசன், போதகர் சுந்தரம் என்ற ஒரு பெரிய தேவ மனிதர். அவரால் உருவாக்கப்பட்டது தான் பாஸ்டர் சாம் சுந்தரம். அந்த அப்போஸ்தலிக் கிறிஸ்டியன் அசம்பிளி என்று சொல்லப்படுகிற பெரிய ஸ்தாபனத்தில் ஏராளமான ஊழியக்காரர்களை கர்த்தர் எழுப்பினார். அதனுடைய நிறுவனர் போதகர் சுந்தரம் ஐயா அவர்கள் ஒரு நாளும் தன்னுடைய பெயருக்கு முன்னால பாஸ்டர் சுந்தரம் என்று போடுவதை அவர் விரும்பவே மாட்டார். சகோதரன் சுந்தரம் என்று சொல்வதை அவர் விரும்புவார். அப்போ பாஸ்டர் போடுறது தவறா, ரெவரண்ட் போடுறது தவறா, டாக்டர் போடுறது தவறா, பிஷப் போடுறது தவறா என்ற ஒரு ஒரு பெரிய ஒரு சர்ச்சைக்குள்ளே நான் வரல. அப்படி இருந்தால் போடுறது தவறு ஒன்று இல்லை. அதே போல் டாக்டர் ஜஸ்டின் பிரபாகரன் என்ற ஒரு தேவ மனிதனை கர்த்தர் ஒரு காலத்தில் எழுப்பினார் தமிழ்நாட்டில். அவர் அவர் ஒரு மெடிக்கல் டாக்டர், படித்தவர், அந்த நாட்களிலே நல்ல வசதியான குடும்பத்தில் பிறந்தவர். கர்த்தருடைய பிள்ளைகளை பண்ருட்டி, தமிழ்நாட்டில் பண்ருட்டி பக்கத்தில் கீழ்கவரப்பட்டு என்ற ஒரு ஊரில் பிறந்து வளர்ந்தவர். அந்த நாட்களிலே பெரிய பெரிய கூட்டங்களை நடத்துவார். ஒரு நாள் அவருடைய பெயருக்கு பக்கத்தில் டாக்டர் ஜஸ்டின் பிரபாகரன் என்று எழுதுவதை அவர் விரும்பாமல் சகோதரன் ஜஸ்டின் பிரபாகரன் என்றுதான் அவர் எழுதுவார். வால் போஸ்டர் எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். இது எதை காண்பிக்கிறது? தங்களை மறைத்து கொள்ளுகிறதை காண்பிக்கிறது. சவுலை தேடியும் அகப்படலை. அவனை எங்க இருக்கான், எங்க இருக்கான், எங்க இருக்கான் அப்படின்னு தேடி கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஆகி போயிடுச்சு. தன்னை மறைந்து வாழுகிறது. நான் ஒன்று உங்களோடு பேசுகிறேன். நீங்கள் நல்ல ஆவியில நிரம்பி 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 ஜெபிக்கிற கிருபையை கர்த்தர் கொடுத்த பிறகு உங்களுக்கு சில பரிசுத்தாவின் வரங்கள் கூட கர்த்தர் கொடுத்திருப்பார். உங்களுக்கு மனுஷீகத்தில் எங்கேயாவது போய் பேசணும் போல வரும், அல்லது அல்லது போய் ஒரு பாட்டு படிக்கணும் போல வரும், அல்லது எங்கேயாவது போய் ஜெபிக்கணும் போல, எங்கேயாவது போய் மேடையில் மைக்கை பிடிச்சி ஜெபிக்கணும் போல வரும். நீங்கள் அவசரப்பட்டு நீங்களே பாஸ்டர் ஒரு ஜெபம் பண்ணட்டா பாஸ்டர், கர்த்தரனை பயன்படுத்துகிறார் பாஸ்டர்னு நீங்கள் தப்பி தவறி வாயை திறந்து சொல்லக்கூடாது. இதுதான் வந்து ஹைலி ஸ்பிரிச்சுவல் கேரக்டர்ஸ். அந்த ரொம்ப அதிகமாக ப பரிசுத்தாவின் அபிஷேகத்தில் நிரம்பி இருக்கிறவங்க தங்களை மறைத்து கொள்வார்கள்.
தங்களை தங்களை ஒளித்து கொள்வார்கள், வெளியே காட்ட மாட்டாங்க, வெளியே காட்ட மாட்டாங்க. சில பேர் பாருங்க, நான் ஒரு பாட்டு பாடிட்டா எனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறீங்களா? இதான கச்சேரியா அல்லது சினிமாவோ ஒரு சான்ஸ் கொடுக்கறதுக்கு? கர்த்தர் தான் ஒரு மனுஷனை எழுப்பணும். அது வரைக்கும் நம்ம ஒளிஞ்சிருக்கணும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஒளித்திருக்கணும். இதுதான் அபிஷேகம் பெற்ற வேறு மனிதனுடைய கேரக்டர். மூன்றாவது, நீங்க பார்த்தீங்கன்னா இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு எடுத்து காட்ட முடியும். ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு. வேகமாய் ஜெபிக்க போகிறோம்.
சவுலும் கிபியாவில் இருக்கிற தன் வீட்டுக்கு போனான்.
சவுலும் கிபியாவில் இருக்கிற தன் வீட்டுக்கு போனான்.
இராணுவத்தில் தேவன் எவர்கள் மனதை ஏவினாரோ
இராணுவத்தில் தேவன் எவர்களுடைய மனதையெல்லாம் ஏவினாரோ
அவர்களும் அவனோடு கூட போனார்கள்.
அவர்களும் அவனோடு கூட போனாங்க.
ஆனாலும் பேலியாளின் மக்கள்
ஆனாலும் பேலியாளின் மக்கள்
இவனா நம்மை ரட்சிக்கப் போகிறவன் என்று சொல்லி
இவனா நம்மை ரட்சிக்க போகிறான் என்று சொல்லி
அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல்
அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்றாங்க.
அவனை அசட்டை பண்ணினார்கள். அவனோ காது கேளாதவன் போல இருந்தான்.
அவனோ, கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அவனோ அவனோ என்ற இடத்துல வேறு மனிதனான சவுலோ, அவனோ காது கேளாதவன் போல இருந்தான். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை அபிஷேகத்தினால நிரப்பும் போது நிறைய என்கரேஜ்மெண்ட்ஸ் வரும். அப்படி சொல்றதை விட நிறைய டிஸ்கரேஜ்மெண்ட்ஸ் வரும், சில என்கரேஜ்மெண்ட்ஸ் வரும், என்கரேஜ்மெண்ட்ஸ் வரும், டிஸ்கரேஜ்மெண்ட்ஸ் வரும். சில நேரத்தில் ஒன்றுமே வராது. மூணு காரியம் சொல்கிறேன். என்கரேஜ்மெண்ட்ஸ், டிஸ்கரேஜ்மெண்ட்ஸ் வரும், சிலது நோ கமெண்ட்ஸ் இது வரும். இந்த நேரத்தில் நீங்களாகவே உங்களை வெளிப்படுத்தி காட்டக்கூடாது. இதில் வந்து என்கரேஜ்மெண்ட்ஸை விட டிஸ்கரேஜ்மெண்ட்ஸ் அதிகமாக வரலாம். நீங்கள் நல்லா புரிந்து கொள்ள வேண்டிய சத்தியம், அவனை பார்த்து பேலியாளின் மக்கள், இவனா நம்மளை நடத்த போகிறான், இவன் அப்பா தெரியாதா, இவன் கழுத மேய்ச்ச குடும்பம் தானே அப்படின்னு கூட பேசியிருப்பாங்க. ஆனால் அவன் அதில் காது கேளாதவன் போல இருக்கிறானா. அப்போ ஒருவேளை இந்த நிகழ்ச்சிக்கு பேர் காது உள்ளவன் கேட்க கடவன், நீங்களும் காது கேட்காம இருந்துடாதீங்க. காது உள்ளவன் கேட்க கடவன், கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. இந்த சத்தியத்தினுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டால், அந்த உள்ளே இருக்கிற ஆவியானவர் அவனை அப்படியே மோல்ட் பண்ணிக்கிட்டே வர்றதுனால, உருவாக்கி கொண்டு வர்றதுனால, அப்பா இதெல்லாம் நீ பார்க்காத, இராணுவத்தில் எவர்களுடைய ஆவியை நான் ஏவனோ அவங்களும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இப்போ இவங்க சொல்கிறத பற்றி, இவங்க கொடுக்குற கமெண்ட்ஸை பற்றி நீ பெருசாக பேசிக்கிட்டு இருக்காத, அதை வச்சு நீ யோசிச்சுட்டு இருக்காத, அதை வச்சு நீ சோர்ந்து போகாத அப்படிங்கிற ஒரு நல்ல பாடத்தை ஆண்டவர் அவருக்கு கற்றுக் கொடுத்ததுனால அவர் காது கேளாதவன் போல இருக்கிறார். இதுதான் அபிஷேகம் பெற்றவனுடைய ஒரு கேரக்டர்.
இன்றைக்கு கர்த்தரால் நீங்கள் பயன்படுத்தப்படணும். நீங்கள் எந்த சர்ச்சுக்கு போகிறீங்க, உங்கள் சர்ச்சுக்கு நீங்கள் புரோஜனமாக இருக்கணும். உங்கள் சபைக்கு நீங்கள் உபயோகமாக இருக்கணும். நாளைக்கு போய் க கர்த்தர் எனக்கு உபயோகமாக இருப்பேன், நான் உன்னை உபயோகப்படுத்துவேன் என்று சொல்லிட்டாருன்னு சொல்லி நாளைக்கு போய் உங்கள் பாஸ்டர்கிட்ட போய் நான் ஒரு jeba kootam நடத்துட்டான்னு கேட்டுறாதீங்க. உங்களை ஒழித்து கொள்ளுங்க, உங்களை மறைந்துருங்க, மறைந்து தேவனோடு பேசிக்கிட்டு இருங்க, தேவனோடு பேசிக்கிட்டு இருங்க. ஒரு நாள் ஒன்று வரும். ஒரு நாள் எப்படி தாவீதுக்கு ஒரு ஒரு நாள் வந்தது, தாவீதின் குடும்பத்தில் கர்த்தர் அபிஷேகம் பெற்ற ஒருவனை கர்த்தர் தெரிந்து கொள்ள, அபிஷேகிப்பதற்காக ஒருவனை தெரிந்து கொள்ளும் போது தகப்பன் ஈசாயே தாவீதை மறந்துட்டாரு. அப்போது ஆள் விட்டு அனுப்புறாங்க. ஆள் விட்டு அனுப்பி உனக்கு அழைப்பு வருது, நீ போன்னு. அவன் வரும்போதே ஆண்டவர் பேசுறாரு, சாமுவேல் தீர்க்கதரிசனி இவன் தான், எழும்பி அபிஷேகம் பண்ணு. கரவல் ஆடுகளுக்கு பின்னால் போனவன், ஆடுகளின் சத்தத்தையே கேட்டவன், இப்போது சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக கர்த்தர் தாவீதை ஏற்படுத்தினாரே. உங்களை குறித்து தேவனுக்கு ஒரு திட்டம் இருக்கிறது என்பதை இன்றைக்கு அறிந்து கொள்ளுங்க. ஏதோ வாழ்ந்தோம் போனோம், ஒரு சர்ச்சுக்கு போனோம், அபிஷேகம் பெற்றோம், அந்நிய பாஷை பேசினோம், பாட்டு பாடினோம், சாப்பிட்டோம், வந்தோம், போனோன்னு இல்லை. உங்களை குறித்த திட்டத்தை நீங்க அறியணும். காலத்தை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நம்ம காலங்கள் மிகவும் குறைவாக இருக்கு. அவருடைய ரட்சகருடைய வருகைக்கு முன்பாக உங்களை கொண்டு நீங்க செய்ய வேண்டியது நீங்க செஞ்சு முடிக்கணுமே.